மீனை பாருங்க, சரியான சைஸு. போடு போடு வந்து அடிக்கும். எப்படி அடிச்சது பற்றி அதுதான்
பலார் பலார்னு ரெண்டு அடி.
அதான் எத்தனை புடி தான் பார்ப்போம். நம்மளுக்கு எப்பவுமே இங்கே ஒன்று ஏறும்.
அதே மாதிரியே வந்து ஸ்ட்ரைக்கு ரெண்டு வாட்டி அட்டன் பண்ணிச்சேன். ஆள் அடிக்கிறது
போடு போடு புடி தான் பார்ப்போம். கிளைமேட்டும் சூப்பராக இருந்தது, மீனும் நல்லா வாயில் எடுக்குன்னு பார்த்தா கரெக்டாக ரெண்டு அட்டம் பஞ்சு எடுக்கல. செம்ம சவுண்டு பற்றி அது.
பலார் பலார்னு எதிர்பார்க்கவே இல்லை. வாயில் எடுக்கல, சும்மா வேற லெவலில்
செஞ்சு அதை வச்சு பார்த்தா 1 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
உள்ளேருந்து ஓடி வந்து
கொஞ்சம் ஓப்பனில் தண்ணியில் இறக்கி விட்டு பாரு. ஓரகையில் இல்லை, ஓரகையில் இருந்தால் பிடிச்சிட்ருக்கோம். எப்போவுமே வழக்கமாக வாயில் எடுத்து தான் மிஸ் ஆகும். அது அடிக்குது பேர் சொல்ல.
வேற
இதுனா புதுசாக வாயிலே எடுக்காமல் மிஸ் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு அது அங்கே இல்லை ப்ரோ.
கொஞ்சம் தள்ளி போட்டு பார்ப்போம். கொஞ்சம் தண்ணியில் தள்ளி போட்டு பார்ப்போம்.
அதான் கொஞ்சம் தண்ணியில் தள்ளி இறக்கி விட்டு பாரு, வந்து அடிக்கலாம் பார்ப்போம். அது சொல்ல அச்சிச்சு பாரு. செம்ம அட்டாக் ப்ரோ, சரியான அட்டாக்கு. நான் தான் சொன்னேன்ல, கொஞ்சம் தண்ணியில் தள்ளி தான் இருக்குது. போடு போடு எத்தனை போடு, ஸ்லோவாக எத்தனை. என்னடா இது வேகமாக வந்தது அட்டாக்கு, ஆளே காணோம்.
இது அடிக்கிற மைண்ட் செட் இல்லை போடா, துரத்தி விடுற மாதிரி இருக்கு.
இல்லை ப்ரோ, துரத்திலாம் இல்லை ப்ரோ, பிடி தான் வருது. அது குட்டி கூட எதுவும் இல்லையே அங்கே.
பொறுமையாக தான் வரும்.
போடு போடு எத்துணும்.
இப்போ கொஞ்சம் தள்ளி உள்ளே போட்டு பாரு கரையில். போடு போடு, அங்கேயே போடு, எடுத்துரும். இல்லை தண்ணியிலே இறக்கி விட்டு பாரு. அவர் பாரு பாரு, பிடிச்சிச்சு பாரு. போடு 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 போடு. சொல்ல மாட்டிப்பான், போடு போடு போடு. விட்றா விட்றா, லூஸ் விட்றா. சைஸ் தான் நினைக்கிறேன். நல்ல சைஸு ப்ரோ. எப்படி அலுமினியம் வருது பாரு. அப்படியே பிடி, சரியான சைஸு. சொல்ல 1 கிலோ இருக்கும், 1 கிலோ மேலேயே இருக்கும்.
ஒரு கிலோ மேலே இருக்கும். வா, சைஸ்.
மீனை பாருங்க, சரியான சைஸு. இதுதான் வந்து பேய் அட்டாக் வந்தது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.